எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI channel. நம்ம இந்த வீடியோவில் Current Affairs test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வர ஜூலை மூன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி ஜூலை ஒன்று, ஜூலை மூன்றாம் தேதி இந்த Current Affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த Current Affairs test பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜூன் டு இந்த வருஷம் மே வரைக்கும் டுவெல் மந்த், லாஸ்ட் இயர் ஜூன்லேருந்து இந்த வருஷம் மே வரைக்கும் டுவெல் மந்த் வந்து கவர் ஆகும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். மொத்தமாக பதினாறு டெஸ்ட்டு. பதினாறு டெஸ்ட்னா இப்போ பன்னெண்டு மந்த் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மந்த்துக்கும் ஒவ்வொரு டெஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் முடியும் போது ஒரு ரிவிஷன் இருக்கும், அடுத்த சிக்ஸ் மந்த் முடியும் போது ஒரு ரிவிஷன் இருக்கும். ஸோ இந்த டுவெல் மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் கொடுத்துருப்போம். ஸோ ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். Normal test one monthly current affairs test இருக்குன்னா ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும் டெஸ்ட்டு. ஸோ டோட்டலாக பதினாறு டெஸ்ட் இருக்கும். ஸோ ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் லிங்க் வந்து ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஷெட்யூல் வைஸாக தான் இந்த TEST BATCH வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூன் மந்த்துக்கான Current Affairs test வந்து July third வந்து நடக்கும். இதான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ஜூன்லேருந்து ஆரம்பிப்போம். ஜூன் அப்புறம் July, August, September, October, November அந்த மாதிரி ஒவ்வொரு மந்த்தாக முடியும் டெஸ்ட்டு. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் இருக்குது. மூணாம் தேதி நடக்குது, அடுத்தது ஏழாம் தேதி தான் அடுத்த டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த கேப்பில் தான் அடுத்தடுத்த டெஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்து முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஃபஸ்ட்டு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்த சிக்ஸ் மந்த் முடியும் போது அடுத்த ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. So first full revision test வந்து ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் நடக்கும். செகண்ட் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து செப்டம்பர் ஃபிஃப்த் நடக்கும். So group two and two ஏக்காக தான் இந்த TEST BATCH வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே இந்த டெஸ்ட் வந்து க்ளோஸ் ஆகிடும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்லி TEST BATCH மட்டும் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் வந்து two fifty. With monthly current affairs பிடிஎஃபோட நீங்கள் TEST BATCH வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது இந்த டுவெல் மந்த்துக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிக்கலாம். Test batch with monthly current affairs பிடிஎஃப்னா fees வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. ஸோ இதை எப்படி பே பண்ணலான்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயிலுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இன்னொரு விஷயம், இது வந்து ஒன்லி தமிழ் மீடியம் தான். இங்கிலீஷ் மீடியம் கண்டக்ட் பண்ணல, ஒன்லி தமிழ் மீடியம் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.